ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். எல்லா உறவுகளும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக அம்மா எல்லா பிரார்த்தனைகளும் முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைய பொழுது உங்களுக்கு சுகமாக இருக்கட்டும். பாசம் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமம், தேடுதல், எண்ணங்கள், ஒவ்வொருத்தவங்களோட விருப்பங்கள், ஒவ்வொருத்தவங்களோட தேவைகளை ஒவ்வொருத்தங்ககிட்ட நீங்கள் தேடுறீங்க. இதை தேடிட்டு இதுக்கான அர்த்தம் கடைசா நீங்கள் பாசம்னு சொல்லி பொய்யான ஒரு உறவு பேரை சொல்கிறீங்க. கட்டாயமாக அது கிடையாது. பாசத்துக்கு காமம் இருக்காது, பாசத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்காது, பாசத்துக்கு கோபம் இருக்காது, பாசத்துக்கு எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லாமல் ஏமாற்ற தெரியாது. இந்த பாசம் யார் மேலே நம்ம உண்மையாக வச்சுருக்கோமோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நம்ம உள்ள மனசு எல்லாமே அவங்கக்கிட்ட நம்ம தேடுவோம். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோன்னா, பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறீங்க. பாசம், எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்குது. தயவு கூர்ந்து ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. யார்கிட்டையுமே நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற வார்த்தைகளை விட்டுட்டு இவங்க கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கிறேன், ஒருத்தங்க கிட்ட அன்பு எதிர்பார்க்கேன்னா அன்பு எதிர்பார்க்கேன், ஒருத்தங்க கிட்ட இருந்து காதல் எதிர்பார்க்கேன்னா காதல் எதிர்பார்க்கேன், ஒருத்தங்க இருந்து பணத்தை எதிர்பார்த்தா பணத்தை எதிர்பார்த்தேன், ஒருத்தங்க இருந்து பக்தியை எதிர்பார்த்தா பக்தியை எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்க வெளிப்படையா பேசும் பொழுதுதான் உங்களோட வாழ்க்கையோட ஆழம் என்னன்னு உங்களுக்கு புரியும். மொட்டையாகவே நான் எதுவுமே எதிர்பார்க்கல, நான் அவங்கக்கிட்ட அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்கேன் அப்படிங்கிறீங்க. ஆனா அந்த அன்பு யார்கிட்ட எதிர்பார்க்கீங்களோ அவங்கக்கிட்ட நீங்க அன்புக்கு அடுத்து என்ன எதிர்பார்க்கிறீங்க? அன்பா இருக்கவங்க கிட்ட நேர்மையை எதிர்பார்க்கிறீங்க. நீ என்கிட்ட நேர்மையா இருக்கியா அப்படின்னு. அந்த நேர்மைக்கு அடுத்து என்ன எதிர்பார்க்கீங்க? என்கிட்ட வந்துட்டு நீ ஏதாவது பொய் சொன்னியா, நீ அங்க யார்கிட்ட பேசுன அப்படின்னு சொல்றீங்க. அது மட்டும் இல்லை, நீங்க யாரை அன்பானவங்க பாசம்னு சொல்றீங்களோ அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அடிமையாகணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஃபோன் போட்ட நேரத்துலலாம் எடுக்கணும், உங்ககிட்ட பேசணும், நீங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்கணும் அப்படிங்கிற நீங்க யாரை அன்பா நினைக்கிறீங்களோ அவங்கள அடிமைப்படுத்த நினைக்கிறீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தெரியும். இந்த மாதிரி அடிமைப்படுத்த நினைக்கிறீங்க. அந்த அடிமைத்தனத்துக்கு அவங்க ஒத்துக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மேல கோபம் வருது. அந்த கோபம் வந்து அவங்கள ஏதாவது செய்யணும்னு தோணுது. இப்படிலாம் பல விஷயங்கள் நமக்குள்ள இந்த அன்புங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை மாறிக்கொண்டு போகுது. நீங்க அதை நல்லா நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி நினைக்காம நான் அவங்ககிட்ட உண்மையா தானே இருந்தேன், தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. நீங்க உண்மையா இருக்கிறவங்க எந்த எதிர்பார்ப்பும் இருந்தால் நான் இந்த உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி நீங்க வழி நடந்தால் அவங்க கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கட்டும், இல்லை அப்படின்னால் அவங்க ஒதுங்கட்டும். நமக்கு கொடுப்பவங்க கொடுப்பாங்க. அன்பும் பாசமும் நிறைவோ. நம் அம்மா இருக்கும்போது நமக்கு எல்லாம் கொடுக்க அந்த மூன்று அம்மாக்கள் இருக்கிறா. வேற என்ன வேணும்? ஜெய் பவானி விடிந்த பொழுது சுகமாக இருக்கட்டும். எல்லோட வாழ்க்கையிலும் சுகங்கள் நடக்கட்டும், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கட்டும். இன்று பிறந்த நாள் கொண்டாட அத்தனை பேருக்குமே அம்மாவோட வாழ்த்துக்கள். அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பாளையத்தம்மாள் குரூப்ல வந்து சக்திவேல் அப்படிங்கிற ஒரு குழந்தை இருக்கிறான். அவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவனும் சுகமா இருக்கட்டும். ஜெய் பவானி வாழ்க்கை இன்பமா முடியட்டும்.